ஸ்ட்ரீம் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்னைக்கான சிறப்பு நேரலையில நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தற்பொழுது நீட் எதிர்ப்பு குறித்து பேசியிருக்காரு. விஜயனுடைய முதல் அரசியல் பதிவா கூட இதை பார்க்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் தீவிரமான அரசியலில் ஈடுபடாம நாங்க எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுடைய கோட்பாடுகளையும் நாங்க பின்புதான் அறிவிப்போம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த விஜய் அவர்கள் முதல் முறையாக வெளியே வந்து நீட் எதிர்ப்பு குறித்து தன்னுடைய குரலை பதிவு செய்துள்ளார் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல தமிழகத்தில் வரவேற்பை பெற்றுள்ளது அப்படின்றதான் முதல் தரமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீட்டுக்கு எதிரான ஒன்றாக தமிழகம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. தற்பொழுது இந்தியா முழுவதும் நீட் எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பலை என்பது பேசப்பட்டு வந்த நிலையில விஜய் அவர்கள் இந்த விஷயங்களெல்லாம் விட ரொம்ப ஆழமா இறங்கி பேசியிருக்காரு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னா சட்ட திருத்தத்தில் திருத்தங்களை கொண்டு வருவது வரைக்கும் அவரு தன்னுடைய பேச்சுல குறிப்பிட்டிருக்காரு. அதை பத்தி நம்ம விரிவான ஒரு அலசலா பார்க்க போறோம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. முதல் தரமா என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீட் குறித்து இது இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் எதிரானது அப்படின்ற ஒரு குரலை விஜய் அவர்கள் பதிவு செய்கிறார். நீட் குறித்தான பல்வேறு விவாதங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு. நீட்டுக்கு எதிரான பல்வேறு போராட்டங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு கூட திமுகவினுடைய இளைஞரணி மாணவரணி சார்பில் போராட்டம் என்பது நடைபெறுது. இந்த டைம்ல விஜயனுடைய கருத்து என்பது இன்னும் முக்கியத்துவம் பெற்று விளங்குகிறது. அதாவது ஆஹ் அனிதா அவர்களுடைய மரணத்தின் பொழுது விஜய் அவர்கள் அனிதாவோட வீட்டுக்கு போனார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது. ஆனா அன்னைக்கு விஜய் அவர்கள் எந்த விதமான அரசியல் கருத்தையும் சொல்லவில்லை. நீட் வேணும் அப்படின்ட்டுனோ இல்ல வேண்டாம் அப்படின்ட்டுனோ எந்த விதமான கருத்தையும் சொல்ல அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் அதுவும் கல்வி விருது வழங்கும் விழாவுல பேசியிருக்காரு. இதற்கு முன்னாடி அதாவது ரெண்டு டேவா இதை பிரிச்சிருந்தாங்க. முதல் நாள்ல ஒரு பொண்ணு வந்து கோரிக்கை வச்சது, நீங்க வந்து நீட் குறித்தும் பேசணும்னா நீங்க இந்த அளவுக்கு அரசியல்ல செயல்படுறீங்க, நீங்க வந்து வருங்கால முதல்வர் ஆகணும் அப்படி இப்படின்ட்டு பேசிட்டு நீங்க நீட் எதிர்ப்பு குறித்தும் பேசணும், ஏன்னா நீங்க எங்களுக்காக பாடுபடுறீங்க, இங்க இந்த மக்களை இங்க இருக்கக்கூடிய மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக உங்களுடைய செயல்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது, அப்ப அதனால இதையும் பேசுங்க அப்படின்ட்டு ஒரு பொண்ணு கோரிக்கை விடுத்தது. அதையும் நம்ம பார்த்தோம். இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக தான் இவர் சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, இங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒன்றாக நீட் என்பது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத சொல்றார். சொல்லிட்டு அவரு கேட்டகரிஸ் வைஸா பிரிக்கிறார். அதாவது இதில் உள்ள பிரச்சனைகளை நான் மூணா பாக்குறேன். என்னென்ன பிரச்சனை? முதல்ல என்ன சொல்றாருன்னா, இது மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்ட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளும் வந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. அது திமுக அப்படின்றத தாண்டி திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எல்லாருமே அதை சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவரே அந்த ஹிஸ்டரியை சொல்றாரு. எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பின்பு, அதாவது எமர்ஜென்சி பீரியட்ல இந்திரா காந்தி அவர்கள் தான் மாநில பட்டியலில் உள்ள ஐந்து விஷயங்களை பொதுப்பட்டியலுக்கு மாத்துறாங்க. என்னென்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, கல்வி, அப்புறம் அளவீடுகள் சம்பந்தமான எடை அதெல்லாம், அப்புறம் நீதி நிர்வாகம், ஆஹ் காடுகள் சார்ந்த நிர்வாகம், ஆஹ் லாஸ்டா விலங்குகள் பறவைகள் பாதுகாப்பு. இந்த ஐந்து விஷயத்தையும் மாநில அரசுகளுடைய பட்டியலில் இருந்துச்சு. இந்த மாநில அரசு பட்டியலிருந்து இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி பீரியட்ல கையகப்படுத்துறாங்க. என்னன்ட்டு பொதுப்பட்டியலுக்கு மாத்துறாங்க. இந்த பொதுப்பட்டியல் மாநில பட்டியல் அப்படின்றதெல்லாம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஆஹ் இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசாட்சி முறை என்பது ஒரு இரட்டை அரசாட்சி. அதாவது ஒன்றிய அரசு அப்படின்ட்டுனும் மாநில அரசு அப்படின்ட்டுனும் தனித்தனியான ஒரு அரசாக இயங்கி கொண்டிருக்கிறது. அப்ப இவங்களுக்கு தனி அதிகாரங்கள், அவங்களுக்கு தனி அதிகாரங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க ஒன்றிய அரசினுடைய பட்டியலில் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு அதிகாரம் அந்த அரசுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஏழாவது இது இதை தான் சொல்லுது. அதன் பின்பு மாநில அரசுகளுக்கு அறுபத்தி ஆறு அதிகாரங்கள் என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் தாண்டி பொதுப்பட்டியல் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு. இந்த பொதுப்பட்டியல் அப்படின்றதுல நாற்பத்தி ஏழு அதிகாரங்கள். இந்த பொதுப்பட்டியல தான் இப்ப கல்வி இருக்கு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த பொதுப்பட்டியலுடைய அம்சம் என்னன்னா, இதுல மாநில அரசும் தலையிடலாம், இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசும் தலையிடலாம். இதுதான் பொதுப்பட்டியல். அதாவது இரண்டு பேருக்கும் பொதுவான ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப கல்வியை பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நிறைவேற்றுது என்னன்ட்டு, நீட் வந்து எக்ஸாம் எழுதணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிதான் எல்லாரும் உள்ள வரணும் அப்படின்ட்டு. இப்ப ஒன்றிய அரசு நிறைவேற்றும் பொழுது ஒன்றிய அரசினுடைய அரசாட்சிக்கு உட்பட்ட பல்வேறு மாநிலங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஓகே, அதாவது இவங்க சொல்றாங்களா டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்ட்டு மோடி அரசு சொல்லிட்டு இருக்காங்களே, இப்ப அந்த இடத்துல அவங்க அமல்படுத்திடுவாங்க. ஓகே, நம்முடைய அரசாங்கம் மேல சொல்லுது அப்படின்ட்டு. இப்ப இதை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் இருந்து கொண்டிருக்கும். இப்ப கேரளா மாதிரி tamilnadu மாதிரி போன்ற மாநிலங்கள் இதுக்கு எதிர்ப்பு. ஆனாலும் இவங்க அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் விஜய் அவர்கள் சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு, பொதுப்பட்டியலில் கல்வி இருந்தாலும் அது இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது அது உண்மைதான். அதுதான் உண்மை. அதுல இங்க இருக்கக்கூடிய tamilnadu அரசு தீர்மானம் கொண்டு வருது. இப்ப கேரளாவும் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசும் என்ன கொண்டு வந்திருக்கு, இங்க இருக்கக்கூடிய நீட்டுக்கு எதிராக ஒருமனதாக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னா அதை அவங்க கன்சல்ட் பண்ணணும். கன்சல்ட் பண்ணி ஓகே இது பொதுப்பட்டியல் இருக்கு, அவங்களும் சொல்றாங்க அப்படின்ட்டு இதை நீக்குவதற்கான நடைமுறை எடுக்கணும். ஆனா அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்ப அதுதான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் இதை பொதுப்பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து போராடுறாங்க. இப்ப அதாவது நீங்க கடந்த காலத்தை எடுத்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய எம்பியா இருக்கக்கூடிய வில்சன் அவர்கள் நாடாளுமன்றத்துல ஒரு தனிநபர் மசோதாவை தாக்கல் பண்றார். அந்த மசோதாவில் அவர் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பொதுப்பட்டியலிலிருந்து கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்தி தர வேண்டும் அப்படின்றத அவர் தனிநபர் மசோதாவா சொல்றார். ஆனா அதை யாரும் அவங்க செய்யல. இந்திரா காந்தி அவர்களோட பீரியட்ல ஆஹ் சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டுல தான் இது கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை மறுபடியும் மாத்தணும். இப்ப விஜய் அவர்கள் அதை தான் சொல்றாரு, நீங்க சட்ட திருத்தம் மேற்கொள்ளுங்க, ஏன் அதை மேற்கொள்ள மாட்டீங்க, அப்ப மட்டும் மேற்கொண்டீங்கல்ல அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பேசிக் கொண்டிருக்கிறது. இப்ப ஆஹ் இது மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வலியுறுத்தினதை இப்ப விஜய் அவர்கள் பேசியிருக்கார் அப்படின்றது மிக மிக வரவேற்கத்தக்க ஒன்று அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்புறம் அவர் சொல்றது ஒரே நாடு ஒரே தேர்வு அப்படின்றத சொல்றாரு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து bjp கொண்டு வந்ததுதான். bjp அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வரோம், ஒரே நாடு ஒரே கல்வியை கொண்டு வரோம், ஒரே நாடு ஒரே ரேஷனை கொண்டு வரோம் அப்படின்ட்டு தொடர்ந்து அவர்கள் அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சுட்டு இருக்காங்க. இப்ப விஜய் அவர்கள் சொல்றாரு, ஒரே நாடு ஒரே கல்வி அப்படின்றது வந்து எந்த விதத்திலும் நியாயமானது கிடையாது, அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் கிடையாது. ஏன்னா இங்க அவர் சொல்றாரு டைவர்சிட்டி, டைவர்சிட்டி அப்படின்றது ஸ்ட்ரென்த் தான், சரிங்களா? அப்ப பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கல்வி இங்க வேண்டும். பன்முகத்தன்மை என்பது பலமே தவிர பலவீனம் கிடையாது அப்படின்ட்டு சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசுக்கும், அதாவது நீங்க தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஸ்டேட் போர்டு சிலபஸ் வேற, நீங்க யூபி போன்ற இடத்துல எடுத்துட்டீங்கன்னா யூபியினுடைய ஸ்டேட் போர்டு சிலபஸ் வேற, இப்ப நீங்க இந்த பக்கம் வடகிழக்கு மாநிலங்கள்ல மணிப்பூர் போன்ற இடங்கள் எடுத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் போர்டு சிலபஸ் வேற. அப்ப அங்கங்க இருக்கக்கூடிய அந்த தன்மைகளுக்கு ஏற்றவாறு மாணவர்கள் படித்து வளர வேண்டும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய கல்விக்கு மிக முக்கியமாக ஆதாரமாக இருக்க முடியும். அதுதான் இன்னும் ஸ்ட்ரென்த்தா இருக்க முடியும். அப்ப நீங்க அதை என்ன பண்றீங்க, எல்லாம் ஒரே கல்வி அப்படின்ற அடிப்படையில மாத்துறீங்க, அது தவறானது அப்படின்னு சொல்றேன். தவறானதுன்னு மட்டும் அவரு சொல்லி நிறுத்தல. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, நீங்க நீட்டுன்ற ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்க, அந்த நீட்டுன்ற எக்ஸாம் எதுல இருந்து வரப்படுகிறது? N C E R T, C B S E syllabus. C B S E சிலபஸ்ல இருந்து இங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல இருந்து படிச்சுட்டு வரான். ஆனா நீங்க என்சிஆர்டி சிலபஸ்ல இருந்து கொஸ்டின் எடுத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி படிச்சு பாஸ் ஆவாங்க? அப்ப அது இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிரான ஒன்று தானே. இதை நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். நீட் எதிர்ப்புக்கு tamilnadu அரசு என்ன சொல்லுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, tamilnadu அரசை கடந்து தமிழக மக்களா இருக்கட்டும் எல்லாரும் ஒட்டுமொத்தமா எதிர்ப்பதற்கான காரணம், நாங்க ஒரு சிலபஸை படிச்சுட்டு வரோம், ஆனா நீங்க அதுல இருந்து கொஸ்டின் கேட்காம நீங்க எதற்காக ஒரு எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அதை நாங்க படிக்காத கொஸ்டினை கேட்டுட்டு இருக்கீங்க, இல்ல நாங்க படிக்காத ஒரு விஷயத்த இது பண்ணிட்டு இருக்கீங்களே ஏன் அப்படின்ட்டு கேட்கறாங்க. தொடர்ந்து அதான், ஏன் இதற்கு முன்னாடி ஸ்டேட் போர்டுல படிச்சு வந்தவங்கலாம் டாக்டர் ஆகலையா? அப்ப அது வந்து ஒரு சரியான மருத்துவமா இருக்காதா? மருத்துவரா இருக்க மாட்டாங்களா? இப்ப இது குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நான் அதோட இணைச்சு சொல்றேன். என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் பேசியது ஒரு வருந்தத்தக்க நிகழ்வாக இருக்கிறது, வருத்தம் அளிக்கிறது அப்படின்ட்டு ஆஹ் பாஜகவில் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க விஜய் அவர்கள் பேசினது. இப்ப அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு டாக்டர். அவங்க எப்படி டாக்டர் ஆனாங்க? இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படிச்சு ஆஹ் அரசு மருத்துவக் கல்லூரியில படிச்சு அதன் பின்பு வந்து ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணவங்க அவங்க, சரிங்களா? இவங்க ஒரு நல்ல மருத்துவர் இல்லையா? அவங்களே என்ன சொல்றாங்க, நீட் வேணும் தான். நாங்க வந்து இன்னைக்கு அவங்க பேட்டி கொடுத்தல என்ன சொல்றாங்கன்னா, விஜயனுடைய பேட்டிக்கு பின்பு, அதாவது இங்க மருத்துவம் என்பது உலகத்தரம் வாய்ந்ததாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்ப எல்லாத்துலயும் அதுல வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம், அதன் வாயிலாக தான் நாங்க இதை அப்டேட் பண்றோம்னு சொல்றாங்க. சிம்பிளான ஒண்ணு, மருத்துவத்தை நீங்க அப்டேட் பண்ணலாம். அதாவது அஞ்சு வருஷம் ஒரு மருத்துவ படிப்பு இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதுல நீங்க பல்வேறு விதமான சிலபஸை கொண்டு வரலாம், இதை புதுசா ஆட் பண்ணலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா மருத்துவத்திற்கு போவதற்கான ஒரு தேர்வை நீங்க அப்டேட் பண்றீங்க அப்படின்றதப்ப அது நியாயமானதா இருக்குது இல்ல? ஆஹ் அது நியாயமானதா இருக்கு. நீங்க மருத்துவத்தை அப்டேட் பண்றதுக்கும் அதுல உள்நுழைவதற்கான தேர்வு அப்டேட் பண்றதுக்கும் என்ன ஒரு ஒரு அதாவது கனெக்ஷனே இல்லாத இருக்கே. நீங்க என்ன சொல்றீங்க, இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் நலனுக்காக தான் நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்றாங்க இன்னைக்கு பேட்டியில. அதை வந்து இங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய அது விஜய் உட்பட எந்த அரசியல் கட்சியும் வந்து புரிஞ்சுக்கல அப்படின்றதான் தமிழிசையினுடைய வாதமா இருக்குது. யார் புரிஞ்சுக்காட்டாலும் இங்க இருக்கக்கூடிய பாஜக அதனை புரிந்து கொண்டிருக்கிறது. பாஜக அதனை நன்கு தெளிவாக விளங்கி கொண்டதன் காரணமாக தான் எந்த எதிர்ப்பு வந்தாலும் நாங்கள் உண்மையின் பக்கம் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கேள்வினா, நீங்க கொண்டு வந்தது இந்த மாணவர்களுக்காக. நீங்க அரசு இல்ல கட்சிகள் தலைவர்கள் இவங்களெல்லாம் விட்டுருங்க, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நீங்க ஒரு எக்ஸாமை கொண்டு வரீங்க, அது மாணவர் நலன்னு சொல்றீங்க. ஆனால் அந்த மாணவர்களே அதை எதிர்க்கிறாங்களே, அதுதானே பிரச்சனை. அந்த மாணவர்கள் மிகப்பெரிய அளவுல எழுந்து இல்ல எங்களுக்கு வேண்டாம், இந்த எக்ஸாம் வேண்டாம்னு கத்தி கூப்பாடு போடுறாங்க, தற்கொலையில ஈடுபடுறாங்க. அனிதாவில இருந்து தமிழ்நாட்டுல தொடங்குது மரணங்கள். நீங்க தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்காதீங்க, ராஜஸ்தான்ல கோட்டா ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற இடம். ஏன்னா இங்க எப்படி நாமக்கல் போன்ற இடங்கள்ல எஜுகேஷனுக்குன்னே வந்து இது பண்றாங்களோ அதே போல கோட்டா அப்படின்றது எல்லா விதமான கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் கோச்சிங் சென்டரா இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடமா விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல இப்ப நாலு நாளுக்கு ஒரு முன்னாடி ஒரு மாணவர் தற்கொலை செய்து கொண்டார். எதன் காரணமா? நீட் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த மாணவர். அங்க வருஷத்துக்கு பன்னெண்டு பதிமூணு பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள். எந்த அளவுக்கு முக்கியமானது? அப்ப இது இது ஒட்டுமொத்தமா இந்த சிஸ்டமே கொலாப்ஸ் அப்படின்ட்டு தெரிஞ்சும் கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது நல்லது நல்லது அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப விஜய அதுல பாராட்டலாம். அவங்க அதை தான் சொல்றாரு அவரு, மாநில உரிமைகளுக்கு எதிரானதாக இருந்து கொண்டிருக்கிறது, இது ஒரே நாடு ஒரே கல்விக் கொள்கை அப்படின்றது சரிவர இருந்து கொள்ளவில்லை. அப்புறம் ஸ்டேட் சிலபஸ்ல இருந்து வைக்காம நீங்க என்சிஆர்டில இருந்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட்ல மிகப்பெரிய அளவுல குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்றத அவரு மென்ஷன் பண்றாரு. ராகுல் காந்தி சொன்ன மாதிரி ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இந்த வருஷம் மட்டும் நீட்ல குளறுபடி நடக்கல, கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளா நடந்து கொண்டிருக்கிறது. ஏழு ஆண்டுகளில் எழுபது முறை வினாத்தாள் கசிவு என்பது ஏற்பட்டுள்ளது அப்படின்றத ராகுல் காந்தி மென்ஷன் பண்றாரு. இப்ப அதையே தான் விஜய் அவர்களும் சொல்றாரு, மிகப்பெரிய அளவுல குளறுபடி நடந்துள்ளது, இது மாணவர்களுக்கு எதிராக ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது, நீங்க அதுக்காக என்ன பண்ண போறீங்க? இங்க tamilnadu அரசு அதை சட்டப்பேரவையில தீர்மானம் போட்டாங்க. இப்ப அதற்கு வந்து இங்க விஜய் அவர்கள் வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். tamilnadu சட்டப்பேரவையில் நீட்டுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திற்கு விஜய் அவர்களுடைய வரவேற்பு என்பது ரொம்ப முக்கியம். திமுக சார்பில் இருந்தும் அதற்கு வந்து இது நாள் வரையில வந்து விஜயனுடைய கருத்துக்கு எதுக்கும் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. இப்ப ஆர் எஸ் பாரதி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, விஜய் அவர்கள் வரவேற்றதை நாங்க வந்து வாழ்த்துக்கள் சொல்றோம், நாங்களும் வரவேற்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுவே மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வரவேற்பு தெரிவிச்சது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு தான் இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசை குறிப்பிட்டுள்ளார். ஒன்றிய அரசு அப்படின்ற வார்த்தை பிரயோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா விஜய் கட்சி ஸ்டார்ட் பண்ண உடனே வந்த விமர்சனம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, bjp யினுடைய ஆதரவாளராக விஜய் இருப்பாரோ அப்படின்ட்டு கேள்வி. ஏன்னா அப்ப வந்து ஆளுநர் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார். என்ன கருத்து? tamilnadu என்று அழைக்காதீர்கள், தமிழகம் என்று அழையுங்கள் அப்படின்ட்டு. அப்ப அந்த டைம்ல இஷ்யூ போயிட்டு இருக்கும்பொழுது இல்ல இல்ல tamilnadu ன்ட்டு ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய ஆஹ் தமிழ் ஏடுகளில் இருந்து கொண்டிருக்கிறது, நீங்க எப்படி தமிழகம் சொல்லலாம், tamilnadu தான், நாங்க tamilnadu தான் அப்படின்ட்டு சொல்லப்பட்ட நிலையில விஜய் அவர்களுடைய கட்சி பேரு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு இருந்துச்சு. அப்ப tamilnadu ன்னு இல்லையே, ஏன் தமிழகம்னு இருக்கு? அப்ப வந்து விஜய் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய bjp க்கு சப்போர்ட் பண்றாரா, அப்ப bjp யினுடைய கைப்பாவையாக விஜய் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா அப்படின்ட்டு அவர் எதுவுமே தன்னுடைய கட்சி கொள்கைகள் எதுவுமே சொல்லாத நிலையில பல்வேறு விதமான விமர்சனங்களை நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒன்றிய அரசுன்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஒன்றிய அரசு அப்படின்ற வார்த்தை பிரயோகத்தை இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க. அதாவது அது திமுக கொண்டு வந்தது அதெல்லாம் அப்படி கிடையாது. உண்மையானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சட்ட புத்தகத்தில் இருக்குது. சட்ட புத்தகத்தில் அம்பேத்கர் யூனியன் தான் சொல்லியிருக்காரு. நீங்க யூபிஎஸ்சி எக்ஸாம் பார்த்தா கூட யூனியன் பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம் தான், சரிங்களா? அப்ப இதை நம்ம ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது இப்பொழுது ஆழங்கால் பட்டுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. நான் இது அது அப்படின்றதெல்லாம் தாண்டி மத்திய அரசு அப்படின்ற வார்த்தை பிரயோகம் முதல்ல இருந்துச்சு. நீங்க நடுவுல ஒரு சில காலம் பாத்தீங்கன்னா அதாவது ஆஹ் எழுத்து முறையில நடுவண் அரசு அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்க ஒரு ரெண்டாயிரம் அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நடுவண் அரசு நடுவண் அரசு அப்படின்ட்டு எழுதியிருப்பாங்க. ஆனா வார்த்தை பிரயோகமா மத்திய அரசு அப்படின்ட்டு உபயோகிச்சிருப்பாங்க. அதன் பின்பு நாங்க ஏன் அதெல்லாம் பண்ணணும், சட்ட புத்தகத்துல என்ன இருக்கு, யூனியன் தானே இருக்கு, அதை நாங்க கொண்டு வரோம்னு சொன்னாங்க. bjp அதற்கு எதிர்ப்புலாம் தெரிவிச்சாங்க. ஏன் மத்திய அரசு நீங்க சொல்ல மாட்டீங்களா, மத்திய அரசுனே சொல்றோம் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு ஆஹ் விஜய் அவர்கள் இதை ஒன்றிய அரசு அப்படின்ட்டு விமர்சித்துள்ளது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதற்கெல்லாம் நீங்க வந்து மிகப்பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கணும். ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு பொதுப்பட்டியலிலிருந்து நீங்கள் இதனை சிறப்பு பட்டியலில் சேர்க்க வேண்டும். அதாவது பொது சிறப்பு பட்டியல் அப்படின்றத தனியா நீங்க உருவாக்குங்க. பொதுப்பட்டியல்ல இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் உரிமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கும் உரிமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் ஒன்றிய அரசே மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது, சரிங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, பொதுவிலே ஒரு சிறப்பு அப்படின்ற தனி பிரிவை உருவாக்கி அதில் கல்வியையும் சுகாதாரத்தையும் சேர்த்துக்குங்க அப்படின்ட்டு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த அரசியல் பார்வை என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஆஹ் விஜய் அவர்களுக்கு பல்வேறு விதங்களில் விமர்சனங்கள் என்பது எழுந்து கொண்டே இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அது வந்து கட்சியினுடைய பேர்ல ஆரம்பிச்சு இங்க சீமான் முதற்கொண்டு பல பேர் வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. அதாவது தம்பி வந்தா நான் ஏத்துப்பேன், தம்பி வந்தா ஏத்துப்பேன் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு ஆஹ் திமுக அரசு கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை வரவேற்றிருக்கிறது. ஆனா இதெல்லாம் வச்சு நம்ம டிசைட் பண்ற முடியாது, ஒருவேளை இவர் இதற்கு ஆதரவா இருப்பாரோ அப்படி இப்படின்ட்டு. ஆனால் ஒருவேளை திராவிட அரசியலை இங்க இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் முன்னெடுப்பாரா அப்படின்றது ரொம்ப இப்ப பேசப்படக்கூடிய ஒன்றா இருக்கிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு கொண்டு வந்துள்ள இந்த தீர்மானத்தை விஜய் அவர்கள் வரவேற்றுள்ளார் அப்படின்னும் பொழுது இது திராவிட அரசியலினுடைய சித்தாந்தத்தை நோக்கி விஜயினுடைய அரசியல் செல்லுமா? ஒரு மாற்று அரசியல் தான், அதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. மாற்று அரசியல் ஓகே, அது எதனை முன்னிறுத்தி இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா முதல்ல நீங்க கல்வி விருது வழங்கும் விழாவில எல்லாம் பேசும்பொழுது விஜய் அவர்கள் சொன்னதா இருக்கட்டும், இப்ப இப்ப வந்து அந்த நிர்வாகி கட்சி நிர்வாகிகளுடன் பேசும்பொழுது விஜய் அவர்கள் தோழர் அப்படின்ற வார்த்தையை மிக முக்கியமா பயன்படுத்திட்டு இருக்காரு. அதாவது வார்த்தை அரசியல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம பேசுறதுல இருந்து தான் அவருடைய அரசியல் என்ன அப்படின்றதும் அவருடைய பார்வை என்னன்றதும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இங்க இருக்கக்கூடிய மாணவர்களையோ இல்ல ரசிகர்களையோ வந்து அவரு சொல்லலாம், என்னன்னு சொல்லலாம், நண்பா நண்பி அப்படின்ட்டு சொல்லலாம், என்னுடைய ரசிகர்களே அதெல்லாம் ஓகே, என் நெஞ்சில் குடியிருக்கும், அதெல்லாம் தாண்டி கட்சி நிர்வாகிகளை அவர் என்னவாக அழைக்கிறார் அப்படின்றத பார்க்கும் பொழுது அவர் தோழர் அப்படின்ற வார்த்தை பிரயோகத்தை ஏற்ப ஏற்படுத்துறாரு. அது கம்யூனிஸ்டனுடைய வார்த்தையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு இடது இடதுசாரி சித்தாந்தத்தை கொண்டுள்ளவராக விஜய் அவர்கள் உருவெடுப்பாரா? அப்படி ஒரு பார்வையோ இல்ல அப்படி ஒரு அரசியல் நகர்வையோ விஜய் அவர்கள் முன்னெடுத்தால் அது மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெறும் அப்படின்றதையும் நம்மளால சொல்ல முடியுது. இப்ப இது வந்து சீமானுக்கு ஒரு விதத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றனும் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இவர் எடுத்திருக்கக்கூடிய பாஜகவிற்கு எதிரான ஒரு போர் என்பது இல்ல சித்தாந்தம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் மேலோட்டமா பேசல, என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து தமிழகத்தை தவிர்த்து இந்தியா முழுவதும் நீட் எதிர்ப்பு எதற்காக பேசப்படுகிறது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீட்ல மிகப்பெரிய அளவுல குளறுபடி நடந்திருக்கு. அதாவது இங்க இருக்கக்கூடிய வினாத்தாள் கசிவு என்பது ஏற்பட்டிருக்கு, அதை நம்பகத்தன்மை என்பது இல்லை. விஜயம் அதான் சொல்றாரு, நம்பகத்தன்மை என்பது இல்லை அப்படின்ட்டு. அதனால நீட் வேண்டாம், நீட்டை பேன் பண்ணுங்க அப்படின்ட்டு மம்தா பானர்ஜி போன்றவர் வந்து கடிதம் எழுதுறாங்க, அகிலேஷ் யாதவ் போன்றவர் வந்து சொல்றாங்க. ஓகே, அது இருந்துட்டு போட்டோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி இல்ல இல்ல இது வினாத்தாள் கசிவு நம்பகத்தன்மை எல்லாத்தையும் தாண்டி இது மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்னும் பொழுதுதான் விஜயனுடைய அரசியலை புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இப்ப bjp ஏன் அதை செய்ய மாட்டாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். bjp இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசும்பொழுது கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொல்றாரு, என்னன்னு சொல்றாரு, எமர்ஜென்சியை விமர்சிக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எமர்ஜென்சியை விமர்சிச்சாங்க, சபாநாயகரும் எமர்ஜென்சியை விமர்சிச்சாங்க. ஐம்பது ஆண்டு காலம் ஆச்சு, இரண்டு காலம் ஓகே. இப்ப அதுதான் உண்மை உண்மை அதுல எந்த விதமான ஒரு வேறுபாடுமே கிடையாது, அதுல நாங்களும் உடன்படுறோம். ஆமா, அப்ப இந்திரா காந்தி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாநில பட்டியல இருந்து பொதுப்பட்டியலுக்கு மாத்திட்டாங்க. நீங்க இப்ப எமர்ஜென்சியை விமர்சிக்கிறீங்க, எமர்ஜென்சி வந்து ஐம்பது ஆண்டு காலம் ஆகுது, அது வந்து ஒரு இரண்டு ஆண்டு அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, அப்ப நீங்க அதுல இருந்து பல்வேறு விதமான சீர்திருத்தங்களை செய்யணுமா இல்லையா? இப்படி விமர்சிக்கிற நீங்க இங்க இருக்கக்கூடிய மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு சென்ற கல்வியை திரும்ப மாநில பட்டியலுக்கே கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு இங்க நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு, தீர்மானங்களும் வச்சுட்டு இருக்காங்க, கோரிக்கைகளும் வைக்கிறாங்க. ஓகேங்க, நாங்க அதுல இருந்து வேறுபட்டவர்கள், நீங்க காங்கிரஸ் அந்த அளவுக்கு விமர்சிக்கிறீங்க bjp, அந்த அளவுக்கு இந்திரா காந்தியை சாடுறீங்க, நேருவை சாடுறீங்க. அப்ப அதுல இருந்து மாறுபட்டவர்களாக நீங்க அதை கொடுக்கணும்ல. ஓகே பாருங்க அவங்க பண்ணாங்க, நாங்க இதை பண்றோம் அப்படின்ட்டு ஏன் அதை நீங்க பண்ண மாட்டீங்க? இந்த கேள்வி bjp கேட்க வேண்டிய கேள்வி தானே, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இல்ல. ஆஹ் அப்ப விமர்சனங்கள் மட்டுமே போதாது, அதனுடைய செயல்முறை என்பது நீங்கள் அரசாட்சியில் கொண்டு வர வேண்டும் அப்படின்றத ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை அரசியலமைப்புல திருத்தம் பண்ணுங்க, ஏன் திருத்தம் பண்ண மாட்டீங்க? அது தொடர்ந்து இப்ப வலியுறுத்தப்பட்டு கொண்டே வருகிறது இல்ல. அதை bjp முன்னெடுக்க வேண்டும் அப்படின்றது இப்ப ஆஹ் பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறது. விஜய் அதான் சொல்றாரு. ஆனா அவரு லாஸ்டா சொல்லும்போது முடிக்கும் போது எப்படி முடிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நான் சொல்றேன், இதெல்லாம் நடக்காது, ஏன்னா நடக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றாரு? bjp தான். அப்புறம் யாரு? ஏங்க அரசு அதிகாரத்துல இருக்கிறது யாரு? ஒன்றிய அரசு தான் கட்டுப்படுத்துன்னு அவரே சொல்றாரு. அப்புறம் நடக்க விட மாட்டாங்க அப்படின்றோம் சார்றாரு. bjp யை எதிர்த்து விஜயினுடைய அரசியல் இருக்க போகிறதா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி என்பது இருந்து கொண்டிருக்குது. ஏன்னா தமிழகத்தில் தாமரை மலராது அப்படின்ட்டு எல்லா கட்சிகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரிங்களா? திராவிட கட்சிகளை சார்ந்து சீமான்ல இருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தலாம். இப்ப bjp எதிர்த்து விஜய் தன்னுடைய அரசியல் எடுக்க போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த ஒரு விஷயத்தை வச்சு மட்டுமே முடிவு பண்ண முடியாது அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கருத்தை வச்சு, ஏன்னா அவங்களுடைய கொள்கைகள் இன்னும் வெளியாகல, என்னுடைய திட்டங்கள் என்ன அப்படின்றத இன்னும் சொல்ல, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. ஆஹ் உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு விஜயனுடைய பார்வை குறித்து, நீட் எதிர்ப்பு குறித்து அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா விஜய் சொன்னதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, விஜய் கூட இதை புரிஞ்சுக்கலையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான கருத்துக்களையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஆஹ் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்றேங்க. மீண்டும் ஒரு சிறப்பு நேரலையில் உங்களோடு சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஐயனார். நன்றி, வணக்கம்.